பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கை முழுவதுமே வலியும் வேதனையும் மட்டும்தான் இருக்குமா? அப்பா கருப்பா, உனக்கு என் மீது இரக்கமே இல்லையா? இந்த துக்கத்திலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நீ என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று கேட்டாய்தானே? இதோ உனக்காக தான் உன் வீட்டிற்குள்ளேயே வந்து அமர்ந்து விட்டேன். இனிமேலும் இந்த கருப்பனை அவமதிக்காமல் நான் என்னதான் சொல்லுகிறேன் என முழுவதுமாக கேட்டு முடியேன் தங்கமே. நீ என் மீது எவ்வளவு கோபப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் நிச்சயமாய் நான் உனக்கு செய்ய வேண்டிய நன்மையை செய்து முடிக்காமல் விட்டுவிட மாட்டேன். இப்போதே உன் மனதில் இருக்கும் அத்தனை கவலைகளையும் தீர்த்து வைத்து உனக்கான நல்லதை செய்து கொடுக்கதான் வந்துள்ளேன். இனி வரும் நாட்கள் எல்லாவற்றிலுமே என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்து இருக்கப் போகிறது. இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்க வேண்டும் என்பதற்காக தானே நானே உன் வீடு தேடி வந்து பாதுகாவலாய் அமர்ந்து விட்டேன். உனக்கு எது நல்லது என உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். ஒரு சில விஷயங்களை பற்றி நீ புரிந்து கொள்ளாமல் இது தவறு, இது வேண்டாம் என சொல்கிறாய். நல்லது கிடைக்க வரும்போது அதை வேண்டாம் என சொல்வதும் தேவையில்லாத கெட்டதை அடைய நினைப்பதும் உனக்கு விவரம் தெரியாததால் தான் என்பது எனக்கு புரிகிறது. உன் வாழ்க்கையில் உனக்கு அனுபவம் போதவில்லை, பக்குவம் போதவில்லை. அதனால்தானே எது நல்லது எது கெட்டது என புரியாமல் தவிக்கிறாய். மனிதர்களுடைய வாழ்க்கையே மிக குறுகிய காலம். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடப்பட்ட இந்த குறுகிய காலத்தில் வாழ்க்கையை பற்றி புரிதல் இல்லாமல் நீ இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி கஷ்டப்பட போகிறாய்? இல்லாத ஒன்றை நினைத்து வருந்தி கவலைப்படாதே. உனக்கு என்ன இருக்கிறதோ, என்ன கிடைத்திருக்கிறதோ அதை கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ பழகு. உனக்கென இல்லாததை நிச்சயமாய் உன்னிடம் தரவும் மாட்டேன். உனக்கானதையும் நீ ஆசைப்பட்டதையும் உன்னிடம் தராமல் இருக்கவும் மாட்டேன். பிறகு ஏனப்பா இவ்வளவு கஷ்டம் கொடுக்கிறாய் என கேட்கிறாயா? வைரத்தை உரசாமல் பட்டை தீட்ட முடியாதுதானே? தங்கத்தை நெருப்பில் போடாமல் தூய்மைப்படுத்த முடியாதுதானே? அப்படி தங்கத்தை நெருப்பில் போடுவது போலதான் உனக்கும் நான் சோதனைகளை கொடுத்து உன்னை தூய்மைப்படுத்தி உனக்கான நல்லதை செய்யப் போகிறேன். நல்ல பிள்ளையாகிய நீ சோதனைக்கு உள்ளாகுவாயே தவிர அதில் மூழ்கி போக மாட்டாய். நிச்சயமாய் உன்னை காப்பாற்ற நான் வந்துவிட்டேன் தானே. உனக்கான இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்தே ஆரம்பமாகப் போகிறது. உன் துன்பங்களையெல்லாம் முடித்து வைத்து இனி எல்லாமே சுகமாக சந்தோஷமாக நிகழும்படி செய்யப் போகிறேன். உன் வீட்டிற்குள் வந்து குடியமர்ந்த நான் உன் இல்லத்திலும் உன் வீட்டிலும் உன் மனதிலும் இருக்கும் இருளையெல்லாம் நீக்கி உனக்கான வெளிச்சத்தை தரப்போகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை மாறுவதை கவனி என் தங்கமே.
நீ நம்பிக்கையோடு என்னை வணங்கினால் மட்டும் போதும். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி உன் வாழ்க்கையில் வசந்தத்தை வீசச் செய்வேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். நானே உன்னை சோதித்தேன், நானே உன்னை காப்பாற்றவும் செய்யப் போகிறேன். உனக்கு இனிமேல் நான் கொடுக்கப் போகும் வாழ்க்கையை யார் ஒருவராலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியோடும் நிரந்தர சந்தோஷத்தோடும் வாழும்படி இந்த கருப்பசாமி நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. உனக்கு தனிமையில் ஆறுதல் கூட யாருமில்லையே என்று நினைத்துதானே வருந்துகிறாய்? உன் உள்ளத்தோடு எப்போதுமே நேரடி தொடர்பில் இருக்கும் நான் உன் மனதோடு பேசிக்கொண்டும் உனக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டும் தான் இருக்கிறேன். தேவையில்லாமல் வருத்தப்படாதே. உன் தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்ட இந்த கருப்பசாமி உனக்கு இருக்கும் தீமைகளை விலக்கி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றி உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் குலத்தையும் காக்கும் கடவுளாக இருக்கப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க வேண்டுமானால் என்னை முழுவதுமாக நம்பு. என்னை நம்புபவர்கள் யாரும் தோற்றுப் போவதில்லை என் தங்கமே. உன் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்கிறேன் என சொல்லிவிட்டேன் அல்லவா? இனி நிம்மதியாய் உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும்.